எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபையானது நம்மை தாங்கி நடத்துகிறது. நம்முடைய பலவீனத்தில், நம்முடைய மதியீனத்தில் நாம் சோர்ந்து போயிருக்கும் பொழுது, நாம் திடனற்றவர்களாக இருக்கும் பொழுது, நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியானவராக நமக்குள் கிரியை செய்து நம்மை எடுத்து நிறுத்துகிற தேவன் அவர். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பனிரெண்டிலே, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய் இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக தேவனை ஆராதித்து அவரை தொழுது கொண்டு வருகிறோமோ, நாம் எல்லோரும் நீதிமான்கள். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் கூட சில நேரத்திலே நீங்கள் நீதிமான்களா என்று கேள்வி கேட்டால், ஆ இல்லை, நான் நீதிமான் இல்லை என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், அவர்களுக்குள் காணப்படுகிற சின்ன சின்ன தவறுகள், பலவீனங்கள் அவர்களுடைய மனசாட்சியை குற்றப்படுத்துகிறது. ஏய், நீ இந்த பொய் சொன்னல, ஆ நீ இந்த சின்ன தப்பு செஞ்சல்ல, அப்புறம் உன்னை நீதிமான் சொல்ற. பாருங்க, இந்த சின்ன சின்ன குறைவுகள் அவர்கள் மனசாட்சியை குற்றப்படுத்துகிறதினால் தங்களை அவர்கள் நீதிமான்கள் என்றும் பரிசுத்தவான்கள் என்றும் சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள். அல்லது ஐயோ, எனக்குள் பல பலவீனங்கள் இருக்கிறதே, நான் எப்படி என்னை நீதிமான் என்று சொல்லட்டும் என்று தயங்குகிறார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. நீதிமான் கர்த்தரை பாடி மகிழ்கிறான். சிலரை பார்த்துருக்கேன், வீட்டில் எப்பொழுதும் கர்த்தரை பாடி துதித்து கொண்டே இருப்பாங்க. எப்பொழுதும் வீட்டில் தேவனை துதிக்கிற பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். வேதத்தின்படி அவர்கள் நீதிமான்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன் ஐயா, மிந்தி பாவ வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டிருந்தேன், இப்பொழுது நான் பாவத்தை செய்வதில்லை, நான் ரட்சிக்கப்பட்டவன், பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் சின்ன சின்ன பலவீனங்கள், சின்ன சின்ன கோபங்கள் எனக்குள்ளே இருக்கிறது என்று யோசிக்கிறார்கள். இல்லை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நீதிமான்கள் என்பதை அறிக்கையிடவும் தயங்கக்கூடாது என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் புத்தி சொல்லுகிறேன்.
இப்பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இன்னைக்கு நாம் கர்த்தருக்குள் மகிழ்கிறோமா என்பதை கவனித்து பாருங்க. அநேகருடைய வாழ்க்கையில சில நேரம் வெறுமை காணப்படுது. அந்த வெறுமை காணப்படுவதற்கு காரணம் என்னங்கிறதே அவங்க தெரியாம இருக்காங்க. ஏன் நல்லா தானே ஜெபிக்கிறேன், நல்லா தானே வேதத்தை வாசிக்கிறேன், நல்லா தானே ஆலயத்துக்கு போயிட்டு வரேன், பிறகு ஏன் எனக்குள்ள ஒரு எம்டினஸ்? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க அப்படி மேனுவலாக பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோமா ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், வாரந்தோறும் ஆலயத்துக்கு போகணும், இப்படி உங்களை அடாப்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுது, நீங்கள் சில நேரம் சும்மா இருக்கும்பொழுது என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை. பாருங்க, தேவனுக்குள்ள மகிழ்ந்து அவரை கொண்டாடுனா இந்த எம்டினஸ் உங்களுக்குள்ளே வராது. உங்க இருதயத்துல வெறுமை வராது. உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூறும். அதனாலதான் தேவனுடைய வசனம் சொல்லுது, நீதிமான்களே நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் உங்கள் வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள புதுபலன் அடைந்து வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, வேதம் வாசிக்கிறது மட்டும் இல்லை, நேரம் கிடைக்கும் போது கர்த்தருக்குள்ள மகிழணும். நேரம் கிடைக்கும் போது கர்த்தரோடு பேசணும். நேரம் கிடைக்கும் பொழுது கர்த்தருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுதல், அந்த கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், அப்படி நம்ம கடந்து வந்த பாதையை கர்த்தர் நம்மளை எப்படி மேன்மையாய் உயர்த்தினாருங்கிறத நினைச்சி நீங்க மகிழ்ந்து களி கூர்ந்தீங்கன்னா எப்பொழுதும் கர்த்தருக்குள் சுகமா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, தைரியமா இருப்பீங்க. வெறுமை இல்லாத ஒரு சந்தோஷ வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரின் பரிசுத்தத்தை நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொன்னபடி நீங்க வாழ பிரயாசப்படுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். பரலோகத்தின் தேவன் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றி இருக்கிறீர். அந்த விளக்கு அணைந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் அதை தூண்டி எரிய விடுவீராக. உமது பரிசுத்த கரத்துல தருகிறேன், உமது கிருபையின் கரத்துல தருகிறேன், உமது அன்பின் கரத்துல தருகிறேன். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து, ஆண்டவரே உமது பிள்ளைகளை நன்மையால் திருப்தியாக்கி, ஆண்டவரே உமது பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.